எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத சீக்கிரமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. ஒரு பாத்திரத்தை, அதுவும் ப்ரெஷர் பேனை வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. போட்டு இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காயாக வாங்கி அதை நடுவில் நாலாக கீறிட்டு வெங்காயம் போடும்போதே சேர்த்து போட்டுருங்க. ஏன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா வெங்காயம் கருகிரும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொஞ்சம் உப்பையும் சேர்த்து இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ப்ரெஷர் பேனை மூடிக்கோங்க. வெயிட் போடாமல் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை இது மாதிரி மூடி வச்சு திறந்து பார்த்திங்கன்னா ஓரளவு காய் வெந்திருக்கும். அது கூட ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க இதோட. அப்போ இந்த மசாலா கொஞ்சம் வதங்கும் போது இன்னும் கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வேணுங்கிறவங்க மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்போயுமே அளவாக தண்ணி ஊற்றி குழம்ப சரியாக கொதி கொதிக்க வச்சு எடுத்தோன்னா அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடுதலாக தண்ணி ஊற்றினோன்னா அது வத்துறதுக்குள்ளே டேஸ்ட்டு மாறி போயிடும். இந்த மாதிரி ஊற்றி இதை ப்ரெஷர் பேனை மூடி ஒரு விசிலுக்கு வெயிட் போட்டு அதை எடுத்துக்கோங்க. இது காலை நேரம் அவசரத்தில் கூட இது மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிட முடியும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, நமக்கு தேவையான அளவுக்கு புளியை அதில் கரைச்சி விட்டு அது நல்லா கொதித்த உடனே மல்லித்தழையை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். புளி விட்டதுக்கப்புறம் அதிக நேரம் கொதிக்கலை அப்படின்னாலே அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளி அந்த கத்திரிக்காயில் இறங்கி இருக்கும். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டுட்டதுனால உப்பு புளி எல்லாமே இதில் கரெக்டாக இருக்கும். இந்த ப்ரெஷர் பேனில் வேக வைக்கிறதுனால குவிக்காக வெந்துடும். அதனால் இந்த மசாலா, இந்த புளி, உப்பு எல்லாம் ஏறி கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.